வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன்.
பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா டிஸ்னி ப்ளஸ் ஹாட் ஸ்டாரில் நீங்கள் என்னோடய ஃபோட்டோ கீழே கிளிக் பண்ணி எனக்கு ஓட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா 7065020122 இந்த நம்பருக்கு நீங்கள் ஒரு நாளைக்கு 10 மிஸ் கால் எனக்கு கொடுத்து நீங்கள் ஓட் பண்ணலாம். இந்த இசை பயணத்தில் தொடர்ந்து உங்களோட அன்பும் ஆதரவும் எனக்கு தேவை. எனக்கு ஓட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
வர ஜூன் 23 அன்னைக்கு நம்ம சூப்பர் சிங்கர் season 10ஓட கிராண்ட் ஃபினாலே நடக்க போகுது. ஸோ நான் பாடின பாடல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, நான் வின் பண்ணணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா, நீங்கள் உங்கள் சப்போர்ட்டை எனக்கு ஓட் மூலயமா தெரிவிக்கலாம். 7065020121 என்ற நம்பருக்கு ஒரு நாளைக்கு நீங்கள் 10 மிஸ்டு கால்ஸ் வரை எனக்கு கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் டிஸ்னி ப்ளஸ் ஹாட் ஸ்டாரில் போய்ட்டும் நீங்கள் எனக்கு ஓட் பண்ணலாம். ஸோ இதே மாதிரி தொடர்ந்து எனக்கு நீங்கள் உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருங்க. Thank you so much.
இன்னும் ஒரு சில நாட்களில் சூப்பர் சிங்கர் 10ஓட கிராண்ட் ஃபினாலே நடக்க போகுது. யார் வெற்றியாளர்னு இன்னும் ஒரு சில நாட்களில் நமக்கு தெரிஞ்சிரும். இந்த நிலையில தான் jhon Jerome jeevitha இருவருமே தங்களுக்கு ஓட்டு கேட்டு இப்போது வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. சூப்பர் சிங்கர் 10ஓட இறுதிப் போட்டியில் jhon Jerome, jeevitha, Vaishnavi, Srinidhi, விக்னேஷ்னு 5 பேர் போட்டிடுறாங்க. நீங்களும் மறக்காமல் ஹாட்ஸ்டார் போய் உங்களோட ஃபேவரட் கண்டஸ்டன்ட்ஸ் யாரோ அவங்களுக்கு நீங்கள் உங்களோட ஓட்டுகளை போடுங்க. இன்னும் 2 நாட்களில் யார் வெற்றி பெறணுன்றதை நீங்கள் தீர்மானிக்கலாம். உங்களோட ஃபேவரட் யாருன்றதை மறக்காமல் நீங்கள் கீழேயும் கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சொல்கிறது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.